பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். வருகிற ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் இரண்டு மணி அளவில் குரு பகவான் இதுவரை தான் சஞ்சரித்து வந்த மேஷராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு பகவானின் இந்த இடப்பெயர்ச்சியால் ஒவ்வொரு ராசியும் பெறப்போகக்கூடிய பலாபலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் ராசி mituna rasi. மிதுன ராசியை பொறுத்தவரை இது நாள் வரை லாபஸ்தானம் என்னும் பதினோராம் இடத்திலே சஞ்சரித்து வந்த குரு பகவான் தற்பொழுது விரயஸ்தானம் என்னும் பன்னிரெண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். கோச்சார குரு பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்னும் விரயஸ்தானத்திலே சஞ்சரிக்கும் பொழுது ஜாதகருக்கு விரும்பத்தகாத தேவையற்ற இடப்பெயர்ச்சி அல்லது இடை மாற்றத்தை கொடுக்கும். ஜாதகர் தன் வீட்டை விட்டு வெளியேறி தொழில் உத்தியோகம் சம்பந்தமாக வெளிநாடுகளில், வெளியூர்களில் அல்லது வெளி மாநிலங்களில் அலைந்து திரிய வேண்டும் அலைந்து திரிய வேண்டி வரும். தொழில் சம்பந்தமாக இந்த பன்னிரெண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் சில பின்னடைவுகளை கொடுப்பார் என்பதால் தொழிலை அல்லது உத்தியோகத்தை ஜாதகர் பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். தொழில் அல்லது உத்தியோகம் சம்பந்தமான புதிய முயற்சிகளை செய்வதற்கு இது ஏற்ற காலம் அல்ல. இன்னும் சொல்ல போனால் இருக்கிற உத்தியோகத்தை அல்லது தொழிலை பாதுகாத்து வைத்துக் கொள்வதே புத்திசாலித்தனமாகும். அடுத்ததாக விரயஸ்தானத்திலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஜாதகருக்கு சில சுப விரயங்கள், அதாவது சில சுப செலவுகளை கொடுப்பார். கல்யாணம், கிரகப்பிரவேசம், சீமந்தம் போன்றவற்றுக்காக ஜாதகர் இந்த காலகட்டத்திலே நிறைய செலவு செய்ய வேண்டி வரும். விரயஸ்தானம் என்னும் பன்னிரெண்டாம் இடத்திலே கோச்சார குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே ஜாதகரிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் அவரிடம் இருக்கும் பணம் அவருடைய கஷ்டத்தை தீர்ப்பதற்கு பெருமளவில் பயன்படாது. ஜாதகர் எந்த காரியத்தை செய்தாலும் மனதில் ஏதோ ஒரு சஞ்சலம் அல்லது பயம் இந்த காலகட்டத்திலே குடிகொண்டிருக்கும். ஆக பன்னிரெண்டாம் இடத்திலே விரயஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது இப்படி சில கெடுபலன்களை கொடுத்தால் கூட தான் பார்க்கும் இடங்கள் மூலம், அதாவது பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகளால் நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் ஆகிய இடங்களை பார்ப்பார். ஆகவே பார்க்கும் அந்த இடங்களின் ஆதிபத்தியங்கள் மூலம் ஜாதகருக்கு குரு பகவான் மிகுந்த நன்மையை பெற்றுத் தருவார்.
உதாரணமாக பன்னிரெண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலம் நாலாம் இடத்தை பார்ப்பார். நாலாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் இந்த காலகட்டத்திலே கல்வியில் பெரிய வெற்றியை பெறுவார்கள். நாலாம் இடம் என்பது உயர்கல்வியை குறிக்கும். ஆகவே உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் பொற்காலமானதாக பொற்காலமாக அமையும். அது மட்டுமல்லாமல் நாலாம் இடம் குறிக்கும் ஆதிபத்தியங்களா ஆதிபத்தியங்களான வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இவை சம்பந்தமான முயற்சிகளில் ஜாதகருக்கு வெற்றி உண்டாகும். அடுத்ததாக குரு பகவான் தான் நாலாம் இடத்திற்கு அடுத்தபடியாக குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையால் பன்னிரெண்டாம் ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடத்தை பார்ப்பது என்பது குரு பகவான் பார்ப்பது என்பது ஜாதகருக்கு பெரிய அளவில் நற்பலன்களை பெற்றுத்தராது. பொதுவாகவே குரு பகவான் தான் பார்க்கும் இடத்தை விருத்தி செய்வார். அந்த வகையில் ஆறாம் இடத்தை பார்ப்பது ஜாதகருக்கு கடன் அல்லது நோய் அல்லது எதிரிகள் தொல்லைகளை கொஞ்சம் கொடுக்கும். ஆகவே ஜாதகர் இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுடன் மோதல் போக்கை தவிர்ப்பது நல்லது. உடல் நலத்தில் அதிக அக்கறை கொள்வதும் நல்லது. அடுத்ததாக குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து தன்னுடைய ஒன்பதாவது பார்வை மூலமாக ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார். ராசிக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானமாகும். ஆயுள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் ஜாதகரின் ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் விருத்தி உண்டாகும், எதிர்பாராத தனவிருத்தி ஜாதகருக்கு கிடைக்கும். எல்ஐசி உயில்கள் மூலம் ஜாதகர் ஆதாயத்தை பெறுவார். ஆகவே கூட்டி கழித்து பார்க்கும்போது பன்னெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதன் காரணமாக சில கெடுபலன்களை கொடுத்தாலும் தான் பார்க்கும் இடத்தின் மூலமாக மிகுந்த நற்பலன்களை தருவார் என்பது உண்மை. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே குரு அஷ்டவர்க்கத்திலே ரிஷபராசியிலே அதிக பரல்கள் இருக்கும் பட்சத்தில் குரு பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தால் கூட அவர் தரக்கூடிய நற்பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ரிஷபராசியில் குரு அஷ்டவர்க்கத்தில் அதிக பரல்கள் இருக்கும் பட்சத்தில் குரு பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பெரிய கெடுபலன்கள் எதுவும் உண்டாகாது. நன்றி, வணக்கம்.